வணக்கம். மற்றும் ஒரு தீரநோக்கல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நாடு முழுவதும் கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. மழை பொழிய போகின்றது, சூறாவளி வீசப்போகுது, புயல் காற்று வரப்போகுது, ஒரு தாளமுக்கம் உருவாகி கொண்டிருக்கிறது என்கின்ற வகையிலான பேசு பொருள்தான் அண்மைய நாட்களாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எதிர்வருகின்ற 29ஆம் தேதி வரையிலான வானிலை அறிவிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய நாளில் காலை வேளையில ஒரு அமைதியான காலநிலை நிலவியிருந்தது. அந்த காலநிலை அமைதிக்கு பின் கூட பல அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற பல நகர்வுகளை வானிலை ஆய்வாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருந்தார். உண்மையிலேயே நேற்று இரவு வேளையில கடும் மழை, கனமழை பெய்திருந்தது. பல இடங்கள்ல அனர்த்தத்தினால பல பேர் இடம் பெயர்ந்திருக்கிறார்கள், பல குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். இதிலும் குறிப்பாக பல பேருடைய வீடுகளில் வெள்ள நீர்கள் எல்லாம் தேங்கி இருக்கின்ற அபாய நிலை காணப்படுகின்றது. இருப்பினும் அனர்த்தம் பிரிவானது தங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த இடத்தில் நாம் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. நாடு முழுவதும் கனமழை பெற வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா சொல்லியிருந்தார். நிலவும் வானிலை குறித்து வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த அறிக்கையில் பல விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையில் இலங்கைக்கும் தென்கிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் நிலவிய காற்று சுழற்சியின் ஒருங்கிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெறும் என்றும் இன்றைய தினம் இலங்கையின் தென்பகுதியாக அம்பாந்தோட்டை அமைவாக வடக்கு திசை நோக்கி நகரத் தொடங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாளமுக்கம் எதிர்வருகின்ற 27ஆம் திகதி அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அன்றைய தினம் அல்லாட்டி 28ஆம் திகதி அன்று புயலாக மாற்றம் பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையின் காலநிலை வரலாற்றில் இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றாகி தென்பகுதியினூடாக ஊடறுத்து கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணத்தை நோக்கி வருவது இதுவே முதல் முறையாகும். வங்காள விரிகுடாவின் வரலாற்றிலும் மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி மீண்டும் கிழக்கு நோக்கி நகர்ந்து இன்னும் ஒரு காற்று சுழற்சியுடன் இணைந்து பலமடைவதும் இதுவே முதல் முறை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால நாடு முழுவதும் மிக கனமழை பெறுமென்ற வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியின் செல்வாக்கினுள் இலங்கை முழுவதும் உள்ளடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வானிலை தன்னுடைய வேலையை செய்யும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது. ஒரு தாழ்வு நிலை சார்ந்து பார்க்க வேண்டும். அதாவது தாளமுகம் காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலம் சார்ந்து பல விடயங்கள் வெளிவந்து கொண்டு இருக்கின்றது.
தாளமுகம் காற்றழுத்த தாழ்வு நிலை, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல், சூறாவளி, சூப்பர் சூறாவளி எந்த திசை நோக்கி நகரதோ அந்த பகுதியே அதன் காற்று குவிப்பு மையம், மழை வலயம் ஆகும். அந்த வகையில் இந்த தாளமுக்கம் நகரும் போது இந்த காற்று குவிப்பு மற்றும் மழை வலயத்தின் உள்ள தென் மாகாணம், ஊவா மாகாணம், மிக முக்கியமாக கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் அடங்குகின்றன. எனவே இன்றைய தினம் முதல் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற 27ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக கனமழை, இது வேகமாக காற்று வீசுவது நிகழும். இந்த நிலைமை எதிர்வருகின்ற 29ஆம் தேதி வரை தொடரும் என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்கள், அதாவது எதிர்வருகின்ற 28, 29ஆம் தேதி வரை பல பகுதிகளில் திரட்டிய மழை வீழ்ச்சியாக 350 மில்லிமீட்டருக்கு மேல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இன்று கிடைத்திருக்கின்ற இல்லாட்டி நேற்று தினம் கிடைத்து கொண்டிருக்கின்ற மழையினால கிழக்கு மாகாணத்தின் கணிசமான பகுதிகள் வெள்ள பாதிப்புக்குள்ளாகி இருப்பதை நாங்கள் நேற்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சமூக வலைத்தளத்தில் போனால் அதிகளவிலான பதிவுகள் மழை இங்கே பொழியுது, எங்களிடத்துல மழை பெய்யுது, அதே போன்று இந்த இடம் வந்து வெள்ள நீரினால நிரம்பி இருக்கிறது, பாலம் இவ்வளவு திருத்தப்படாத வீதி, ஆகவே இந்த வெள்ள நீரினால் நிரம்பி இருக்கிறது என்கின்ற வகையிலான பல காணொளிகளை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆகவே பொதுமக்கள் இந்த எச்சரிக்கையை புறந்தள்ளாமல் போதுமான தயார்படுத்தல்கள் மற்றும் முன்னேற்றப்பாடுகளை வந்து மேற்கொள்ள வேண்டுமென்ற பல அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாளிலும் நாகமுத்து பிரதீபராஜா சொல்லியிருந்தார், இந்த அமைதியான நிலையிலோ நிலவுகிறது, நீங்கள் சொன்ன வானிலை அறிக்கையினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொல்லி பல பேர் சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை இட்டு கேள்விகள் கேட்கின்ற பொழுது அவர் தன்னுடைய பதிவினூடாக சொல்லியிருந்தார், மக்களுக்கு வானிலை அறிவிப்புகள் சார்ந்து சரியான தெளிவுபடுத்தல்கள் இல்லை என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். ஆகவே ஏனென்று சொன்னால் அது தெளிவுபடுத்தல்கள் இருக்க வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் சார்ந்து பல விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே அறிவுறுத்தல்கள் சார்ந்து நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சகல இலத்திரனியல் பொருட்களது மின் இணைப்பை துண்டித்து தகவல்களை அறிய தொலைபேசியை மட்டும் பயன்படுத்தி தகவல்களை அறிய வேண்டும். பாதுகாப்பான உறைவிடத்தின் உள்ளே இருக்க வேண்டும். பாதுகாப்பான இடம் தூரத்தில் உள்ளதாயின் முன்னரே சென்று போக்குவரத்து நெரிசல், வெள்ள அனர்த்தம், காற்று பாதிப்பு என்பவற்றை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வீடு அல்லது குடிசையுடைய அல்லது சரிய ஆரம்பித்தால் மெத்தைகள் மற்றும் போர்வைகளுள் உறுதியான கட்டில் அல்லது மேசைகளுக்கு கீழே சென்று உங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். புயலின் அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் கண் பகுதி தொடர்பாக அவதானத்துடன் இருத்தல் வேண்டும். காற்று வீழ்ச்சி அடைந்ததும் சூறாவளி முடிந்தது என்று முடிவெடுக்க கூடாது. வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காற்று வேறு திசையில இருந்து வீசலாம். உத்தியோகபூர்வ அந்த அறிவிப்புகளுக்காக வேண்டி காத்திருக்க வேண்டும். வாகனம் செலுத்தி கொண்டிருந்தால் வாகனத்தை நிறுத்தும் போது கடலுக்கு தூரமான மரங்கள், மின் கம்பிகள் இல்லாத இடத்துல நிறுத்த வேணும், வாகனத்தில் உள்ளே இருக்கலாம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே புயல் சார்ந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வீசிய, அதாவது மண்டல காற்று வீசிய பிறகு எப்படி இருக்க வேணாம், பாதுகாப்பு என அறிவிக்கும் வரை வெளியே செல்லக்கூடாது, சமையல் வாயு வெளியேற்றத்தினை சரிபார்க்க வேண்டும், ஈரமாக இருப்பின் மின்சார சாதனங்களை பயன்படுத்தக்கூடாது, ஆலோசனைகளுக்காகவும் எச்சரிக்கைகளுக்காகவும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சேதமடைந்த மின்சார இணைப்புகள், பாலங்கள், கட்டிடங்கள், மரங்கள் தொடர்பாக அவதானத்துடன் இருக்க வேண்டும். வெள்ள நீர் பகுதிகளுக்கு செல்லக்கூடாது. தேவையற்ற தொலைபேசி அழைப்புகளை தவிர்க்க வேண்டும். வெள்ளப்பெருக்கு நிகழ்வின் போது கடைபிடிக்க வேண்டிய தயார்படுத்தல் முறைகள் சார்ந்தும் பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடங்களை அறிந்து வைத்திருத்தல் வேண்டும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் காலப்பகுதியில் பாதுகாப்பாக தங்குவதற்குரிய இடங்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். முடிந்தால் உங்களுடைய பிரதேசத்தில் இயற்கையான மற்றும் செயற்கையான வடிகால்களை துப்புரவு செய்ய வேண்டும். வெள்ள பாதிப்பின் அபாய அறிவிப்புகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள வேண்டும். வெள்ள பாதிப்பு காலங்களில் பாதுகாப்பாக தங்கலாம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு வெள்ளம் குறைவாக இருக்கும் போது சென்றடைய வேண்டும். அவசர கால பொதிய எடுப்பதோடு மிக முக்கியமான ஆவணங்களை வெள்ளத்திடமிருந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டும். வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள், சிறுவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகளை மிக விரைவான பாதுகாப்பிடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மின்சார தொலைத்தொடர்பு இணைப்புகளை துண்டித்தல், இடம்பெயர்ந்தோர் முறையான அறிவிப்பு வரும் வரை வீடுகளுக்கு திரும்பாமை, தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால சுகாதார நடைமுறைகளை மிகவும் இறுக்கமாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளநீர் பகுதிகளுக்கு செல்லாது இருத்தல், மேற்குறிப்பிட்ட நடைமுறைகளை பின்பற்றி வரவிருக்கின்ற அனர்த்தத்தினால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க வேண்டும். மாதிரிகளின் அடிப்படையிலேயே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தீவிர வானிலை தொடர்பான இந்த முன்னறிவிப்புகளில் பல மாற்றங்கள் நிகழலாம் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி வானிலை அவதானிப்புகள் சார்ந்து மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் மழை தானே பொழிகின்றது என்று அதிகளவானவர்கள் வெளியே செல்கின்ற பொழுது அதிகளவிலான காய்ச்சல், தடுமல் போன்ற நோய்களுக்கு ஏற்படக்கூடிய நாங்கள் தாக்கத்துக்குள்ளாகக்கூடிய நிலைமை ஏற்படும். இதிலும் வெள்ளப்பெருக்கினால் அதிகளவில் இடையில நோய் தொற்றுகள் ஏற்படுவதற்கான பல நகர்வுகள் இருக்கின்றது. முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வானிலை அறிக்கை சார்ந்து அவர் இந்த அறிவிப்போடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இனி வருகின்ற நாட்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நாட்டுக்கான ஒரு எச்சரிக்கை என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அண்மைய நாட்களில் மண் சரிவில் உயிரிழப்புகள் எல்லாம் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு அறிவிப்புகளையும் எந்த ஒரு எச்சரிக்கையையும் நாங்கள் அவதானமின்மையால் எந்த ஒரு விளைவுகளையும் சந்தித்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு மற்றொரு தீர்நோக்களோடு இணைந்திருப்போம். வணக்கம்.